மகா சக்தி மாரியம்மன் கோவில் சுவாமி வீதி உலா முன்னிட்டு அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் பால்குடம் திருவிழா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த இடையார் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகா சக்தி மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இக்கோவிலில் மாரியம்மன் விநாயகர் முருகன் ஆகிய தெய்வங்கள் எழுந்தருளியுள்ளன ஆண்டுதோறும் பால்குடம் திருவிழா நடப்பது வழக்கம் நடப்பாண்டில் மாரியம்மன் முன்பதாகவே காப்பு கட்டி மாலை அணிவித்து கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள் முன்னதாகவே மாரியம்மன் பன்னீர் சந்தனம் தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது தொடர்ந்து செவ்வாடை அணிந்த பக்தர்கள் ஏரிக்கரை இருந்து பால்குடம் தீச்செட்டி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர் பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டது இன்று இரவு சுவாமி வீதி விழா நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும் இதில் திரளான பக்தர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் பெற்றனர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது